வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி வந்து மல்லி சட்னி பார்க்கலாங்க. மல்லி துவையல்னு சொல்லலாம். சாதத்துக்காக செஞ்சேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. குறைஞ்ச அளவு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செஞ்சேன். பார்க்கலாங்க எப்படின்னு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன், கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன், நல்லெண்ணெயும் ஊற்றலாம். இப்போ வந்து க எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, அந்தளவுக்கு போட்டுருக்குறேங்க பெரிய ஸ்பூன்லேயே. அது பொரிஞ்சோடனையுமே சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. பொரியுது, சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டோம். அது நிறையவே போட்டுக்கலாம். அது வந்து நான் உங்களுக்கு எப்போவுமே தொளிச்சிட்டு அதை கழுவிட்டு போடுவேன். அதனால் கொஞ்சம் எண்ணெய் தெரிச்சுது, கொஞ்சம் உணர வச்சுருப்பேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் அவசரம், அதனால் இப்படி போட்டேங்க. ஏன்னா அதில் இருக்கிற தூசு மண் இதெல்லாம் போயிருங்க. பிகினர்ஸாக இருந்தால் தெரிஞ்சுக்கோங்க. அதுலேயும் முதல்ல உணர வச்சிடணும், தண்ணி இருக்கக்கூடாது எண்ணெய்க்குள்ளே போடும்போது தெரிக்கும். அப்படி போட்டோம்னா. இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு போட்டுக்கிட்டேன், அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கிட்டேன். பூண்டு ஒரு ரெண்டு மூணு பல், தக்காளி ஒரே ஒரு தக்காளி, ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு எடுத்து செஞ்சுருக்குறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா மல்லி சீரகம் அது ரொம்ப கம்மியாக, நான் வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன், கொஞ்சமாக தான் செய்வேன் நான் எப்போவுமே. உங்களுக்கு குழம்பா இருக்கட்டும் சட்னியாக இருக்கட்டும் எதாக இருந்தாலுமே அப்படி தான் செய்வேன். மிளகா வந்து ஒரு மூணு மிளகா போட்டுக்கலாம், வர மிளகா. நான் ஒன்று எக்ஸ்ட்ராவே போட்டேன், மறுபடியும் எடுத்து வச்சிட்டேன். அதாவது உங்களுக்கு காரமாக இருக்குன்னு தோணுச்சு, அதனால் எடுத்து வச்சிட்டேன். இப்போ புளி போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் உப்பு மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. அது வந்து அரைக்கும் போது போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு மல்லித்தழை போட்டு வதக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணியும் வதக்கலாம். அது கொடுத்துருப்பேன் நான் ஆல்ரெடி வீடியோ, பழைய வீடியோவில் கொடுத்துருக்கேங்க, எப்போயோ கொடுத்துருக்குறேன். ஆனால் அந்த மாதிரி அரைப்பேங்க, இந்த மாதிரி அரைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கு இட்லிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. சூப்பரான ஒரு சட்னி. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ தழை கொத்தமல்லி தழை போட்டு அப்படியே வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது மட்டும் உப்பு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போடாட்டி உப்பு கண்டிப்பாக போட்டுக்கணும், மறந்துடக்கூடாது. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி என்னோடய சமையல் எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ரொம்ப குறைஞ்ச அளவு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செய்வேங்க. அது என்னோடய ஸ்பெஷல். அந்த மாதிரி தான் செய்வேன். சிக்கனமாக இருப்பேன், இதுலெல்லாம் சிக்கனமாக இருப்பேன். மற்றபடி நமக்கு எதிர்பாராத செலவுகள் வரும், அதெல்லாம் நம்ம செஞ்சு தான் ஆகணும். அந்த மாதிரி தான். இதில் சமைக்கிறது வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன். மெயினாக ஃபுட்டு வேஸ்ட் பண்ணுறது பிடிக்காது. இப்போ வந்து தாளிச்சிக்கலாங்க. இதை வந்து ஏன் சொன்னேன்னா என்னோடய ஒரு சின்ன குணம் அது, அதுதான் சொன்னேங்க, வேறு ஒன்றும் இல்லை. சம்மந்தம் இல்லாமல் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சிக்கனமாக புழங்கணும், யாராக இருந்தாலுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது பொருளை அப்படிங்கிறது என்னோடய கருத்து. பார்த்திங்கன்னா இப்போ தாளிச்சுக்கிட்டோம். இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இடம் இல்லாதனால தான் அடுப்பு மேலே வச்சுருக்குறேங்க, வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு வந்து ஒரு குறைஞ்ச இடம் தான் இருக்குது, மற்ற பக்கமெல்லாம் திங்ஸாகவே தான் இருக்குங்க. எல் டைப் மேடை, அதில் ஊற திங்ஸாக இருக்கும். சூப்பரான சட்னிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், தோசை இட்லிக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லத்தரசி சேனலையும் பாருங்கள். Thank you.